காங்கிரஸில் திருநாவுக்கரசர், பீட்டர் அல்போன்ஸ், கே எஸ் அழகிரி, பிரவீன் சக்கரவர்த்தி ஆகியோருக்கு மக்களவைத் தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்படாத பின்னணி குறித்து நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். மயிலாடுதுறை தொகுதி Congress வேட்பாளராக சுதா அறிவிக்கப்பட்டது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. தற்பொழுது மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் Congress கட்சிக்கு பார்த்தோமேயானால் ஒன்பது இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தை பொறுத்தவரை.
பார்த்தோமேனால் ஒன்பது இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தை பொறுத்தவரை.
இதில் சிவகங்கை, விருதுநகர்
இதில் சிவகங்கை, விருதுநகர், அதே போன்று கடலூர் உள்ளிட்ட அந்த ஒரு நான்கு ஐந்து தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் திருநெல்வேலி மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட இரண்டு மக்களவை தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர்கள் அறிவிக்கப்படாமல் தொடர்ந்து Congress கட்சி காலதாமதம் ஏற்படுத்தி வந்தது. குறிப்பாக Congress கட்சி சார்பில் பல்வேறு முக்கிய தலைவர்களும் வாய்ப்பு கேட்டு தொடர்ந்து Congress கட்சியின் தேசிய தலைமையை அணுகியிருந்தனர். ஆனால் Congress கட்சி தொடர்ந்து இந்த வேட்பாளர் அறிவிக்காமல் தாமதம் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலையில் திருநெல்வேலி வேட்பாளர் நேற்று முன்தினம் அறிவிக்கப்பட்டார். தொடர்ந்து மயிலாடுதுறை வேட்பாளர் எப்பொழுது அறிவிக்கப்படுவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தொடர்ந்து Congress கட்சி மட்டுமல்லாது மயிலாடுதுறை மக்கள் மத்தியிலும் தொடர்ந்து எழுந்து வந்த சூழ்நிலையில் நேற்று இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் இந்த மயிலாடுதுறை வேட்பாளராக வழக்கறிஞர் சுதா அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக மயிலாடுதுறை தொகுதியில் கடந்த முறை பார்த்தோமேனால் திமுக வந்து போட்டியிட்டிருந்தது. இந்த முறை மயிலாடுதுறை Congress கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது திமுகவில் ஏற்கனவே அதிருப்தியை உண்டாக்கி இருக்கிறது. ஆனால் இன்னுமே கூட Congress கட்சி இன்னும் வேட்பாளரை அறிவிக்கப்படாமல் இருப்பது அந்த பகுதி மக்களுக்கு வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி வந்த சூழ்நிலையில் நேற்று இரவு மயிலாடுதுறை வேட்பாளராக Congress கட்சியை சேர்ந்த சுதா அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இவர் தனது வேட்பு மனுவை இன்று கடைசி நாள் என்பதனால் இன்று அவர் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்ய இருப்பது குறிப்பிடத்தக்கது.
கடைசி நாள் இன்று அவர் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்ய இருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக பல்வேறு முக்கிய கட்சி தலைவர்களுமே வந்து Congress கட்சியின் தேசிய தலைமையை அணுகியிருந்த நிலையில் தற்பொழுது சுதா அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. மாணவர் பருவத்திலிருந்தே வந்து பார்த்தோமேயானால் Congress கட்சியில் தொடர்ந்து பயணம் செய்து வரக்கூடியவர் சுதா அவர்கள். அவர் பார்த்தோமேயானால் பல்வேறு முக்கிய பொறுப்புகளையும் வகித்திருக்கிறார். தமிழ் தமிழ்நாடு மகிழா Congress கட்சியின் பொது அந்த செயலாளராக தொடர்ந்து பணியாற்றி வருகிறார். அதே போன்று ஊடக பிரிவு துறை செயலாளராகவும் இருக்கிறார். தொலைக்காட்சி விவாதங்களில் Congress கட்சியின் முகமாக தொடர்ந்து தன்னுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக வைப்பவர் சுதா அவர்கள். அவருக்கு இந்த வாய்ப்பை மயிலாடுதுறை தொகுதியில் Congress கட்சி வழங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அவர் தனது வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
காங்கிரஸில் திருநாவுக்கரசர், பீட்டர் அல்போன்ஸ், கே எஸ் அழகிரி, பிரவீன் சக்கரவர்த்தி ஆகியோருக்கு மக்களவைத் தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்படாத பின்னணி என்ன சிவராமன்?
அதாவது பார்த்தோமேனால் மயிலாடுதுறை தொகுதி வேட்பாளர் அறிவிக்கப்படாமல் இருந்த சூழ்நிலையில் பல்வேறு முக்கிய மூத்த நிர்வாகிகளுமே பார்த்தோமேனால் அந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு தங்களுக்கான வாய்ப்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தனர். திருச்சி சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசர் எம்பி அவர்கள் அந்த தொகுதியில் தனக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என தொடர்ந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். அதே போன்று கிருஷ்ணகிரி எம்பியாக இருக்கக்கூடிய செல்லக்குமார் அவர்களும் தனக்கு அங்கு வாய்ப்பு வழங்கப்படும் என எதிர்பார்த்திருந்தார். அதே போன்று பிரவீன் சக்கரவர்த்தி, ஏற்க ஆரம்பத்திலிருந்தே அடிபட்டு வந்த ஒரு பெயர் என்று சொன்னால் பிரவீன் சக்கரவர்த்தி, அவர் அங்கு வேட்பாளராக அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. அதே போன்று Congress கட்சியின் மூத்த தலைவர் மணிசங்கர் அவருடைய மகள் அங்கு போட்டியிடுவதற்கு வந்து Congress கட்சியின் தேசிய தலைமையை அணுகியிருந்தார். ஆனால் இவ்வளவு குழப்பங்களுக்கு மத்தியில் தற்பொழுது சுதா அறிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏன் சுதா அறிவிக்கப்பட்டார் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. சுதா வந்து பார்த்தோமேனால் Congress கட்சி சார்பாக பல்வேறு விவாதங்களில் பங்கேற்று வந்தவர். அதே போன்று கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை ராகுல் காந்தி அவர்கள் தனது நடைப்பயணம் பாரத் ஜோடோ யாத்திரை வந்து மேற்கொண்ட பொழுது தொடர்ந்து ராகுல் காந்தியுடன் பயணம் செய்தவர் சுதா அவர்கள். அவருக்கு வந்து பார்த்தோமேனால் இந்த முறை மயிலாடுதுறை தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பல்வேறு குழப்பங்களை தவிர்ப்பதற்காகவும் அதே போன்று திருநாவுக்கரசர் அவர்களுக்கு கொடுத்தால் செல்லக்குமார் அவர்கள் தற்போது பிரச்சனை ஏற்படும், அதே போன்று செல்லக்குமார் அவர்களுக்கு கொடுத்தால் திருநாவுக்கரசர் பிரச்சனை ஏற்படும். இது போன்ற குழப்பங்களை தவிர்ப்பதற்காக சுதா அவர்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மயிலாடுதுறை தொகுதிக்கு ஒரு பெண் வேட்பாளர் பல ஆண்டுகளுக்கு பின்பு அறிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது மயிலாடுதுறையில் Congress கட்சி சார்பில் இரண்டு பெண் வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். ஒருவர் கரூர் கரூர் தொகுதியைச் சேர்ந்த ஜோதிமணி, தற்பொழுது அதே போன்று மயிலாடுதுறையை சேர்ந்தவர் சுதா. ஒன்பது எம்பிகளில் இருவருக்கு Congress கட்சியானது பெண்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது திருச்சி சிட்டிங் எம்பி அவர் திருநாவுக்கரசர், அதே போன்று Congress கட்சியின் ஒரு முக்கிய தலைவரும் ஒரு முக்கிய முகமாக அறியப்படக்கூடியவர் பீட்டர் அல்போன்ஸ். அவர் ஏற்கனவே பார்த்தோமேனால் தமிழ்நாடு சிறுபான்மையினர் நல ஆணையத்தின் தலைவராக இருக்கிறார். அவர் ஏற்கனவே ஒரு பதவியை வகிப்பதால் அவருக்கு மீண்டும் வாய்ப்பை வழங்கக்கூடாது என பல்வேறு கட்சிகளின் தலைவர்களும் போர்க்கொடி தூக்கியதன் அடிப்படையில் தற்பொழுது சுதா அவர்களுக்கு அந்த வாய்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது.
காங்கிரஸில் கோஷ்டி பூசல் குறைந்துள்ளதா? புது முகங்களுக்கான வாய்ப்புக்கு வரவேற்பு உள்ளதா?
Congress கட்சி என்று எடுத்துக்கொண்டோமேனால் கோஷ்டி பூசலுக்கு பெயர் போன ஒரு கட்சி என்று வந்து அனைவரும் சொல்வது வழக்கம். இந்த முறையும் அதே ஒரு நிலைப்பாடு தான் தொடர்ந்து எழுந்தது. ஏனென்று சொன்னால் பாஜக தனது முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை ஒரு வார காலத்திற்கு முன்பே அறிவித்த நிலையில் தொடர்ந்து Congress கட்சி தனது வேட்பாளர் பட்டியலை அறிவிக்காமல் காலதாமதம் செய்து வந்தது. குறிப்பாக திமுக கூட்டணியில் போட்டியிடக்கூடிய அனைத்து சிறிய கட்சிகள் முதல் பெரிய கட்சிகள் வரை அனைத்து கட்சிகளுமே தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்து விட்டனர். கம்யூனிஸ்ட், மதிமுக, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளுமே தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்த நிலையில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு முக்கிய கட்சி, தேசிய கட்சி என்று சொன்னால் Congress கட்சி. அங்கு வேட்பாளர்களை அறிவிப்பதில் இந்த முறை Congress தேசிய தலைமை வந்து திணறியது என்றுதான் சொல்ல வேண்டும். வேட்பாளர்களை பிரித்து பிரித்து, அதாவது முதல் கட்டமாக ஒரு ஏழு வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். அதன் பின்பு திருநெல்வேலி, விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். தற்பொழுது இறுதியாக மயிலாடுதுறை வேட்பாளராக சுதா அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். வேட்புமனு தாக்கல் வந்து இன்றைய தினம் முடியக்கூடிய இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேட்பாளர்களை அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பீகாரில் எடுத்துக்கொண்டோமேயானால் அவர்கள் அங்கு Congress கட்சியானது வந்து பார்த்தோமேனால் பீகாரில் லாலு பிரசாத் யாதவ் கட்சியுடன் கூட்டணி வைக்க இருக்கிறது. முதற்கட்ட அந்த முதல் ஃபேஸ், ஃபர்ஸ்ட் ஃபேஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தேர்தலானது வேட்புமனு தாக்கல் இன்று முடிவடைய இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னுமே கூட அங்கு வந்து கூட்டணியை இறுதி செய்யப்பட ஒரு சூழல் தான் இருக்கிறது. அதே போன்று தமிழகத்தை பொறுத்தவரை வேட்புமனு தாக்கலுக்கு முன்பாக, அதாவது முதல் நாள் அந்த வேட்பாளரை அறிவித்து தற்பொழுது முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. இந்த முறை கோஷ்டி பூசலால் வேட்பாளர்களை அறிவி அறிவிப்பதற்கு அவர்கள் மிகவும் திணறினார் என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால் பல்வேறு முக்கிய தலைவர்கள், மூத்த தலைவர்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டு தற்பொழுது புதுமுக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். திருநெல்வேலியில் பார்த்தோமேனால் ராபர்ட் அந்த வழக்கறிஞர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதே போன்று மயிலாடுதுறையிலும் வழக்கறிஞர் சுதா அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். புதுமுகங்களுக்கு தற்பொழுது வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ராகுல் காந்தி அவர்களின் பிரச்சாரம், அந்த வேட்பாளர்கள் தொகுதி மக்களுடன் இருக்கக்கூடிய அந்த தன்மைகளை பொறுத்து அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு என்பது வரக்கூடிய காலங்களில் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
காங்கிரஸில் திருநாவுக்கரசர், பீட்டர் அல்போன்ஸ், பிரவீன் சக்கரவர்த்தி, கே எஸ் அழகிரி ஆகியோருக்கு மக்களவைத் தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்படாத பின்னணி குறித்த முழு விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்டோம். விவரங்களுக்கு நன்றி.